பிளவு பள்ளத்தாக்கில் ஒரு வனவிலங்கு சரணாலயம். வடக்கு டான்சானியாவில் அமைதியின் உறைவிடம் என்று வர்ணிக்கப்படும் பெரிய நகரான தார் எஸ் சலாமுக்கு வடமேற்கே பார்த்தீங்கன்னா 350 மைல் தொலைவில் அமைந்துள்ளது தான் இந்த கொரங்கொரோ எரிமலை வாய். அதாவது ஆப்பிரிக்காவின் அற்புதமான பல்வகை வனவிலங்குகளின் இருப்பிடம் தான் இது. எரிமலையின் கீழே உள்ள வந்து செழுமையான புல்வெளி பகுதி தான் வந்து 30,000 மிருகங்களை வந்து சொர்க்கமாக திகழும் ஒரு இடமாக இருக்கிறதாம். ஆப்பிரிக்காவின் பூர்வீக குடியினர் வந்து பார்த்திங்கன்னா மசாய் குடியினராக இருக்கிறாங்களாம். இவர்கள் இந்த பகுதியில் நெடுங்காலம் வாழ்ந்து வந்தவர்களாம். 20ஆம் நூற்றாண்டுல மத்தியில தான் இங்கிருந்து வெளியேறினதாக சொல்லப்படுகிறதா. இவர்கள் வந்து கொரங்கொரோவை வந்து பெரிதும் வந்து பூஜித்தார்களாம். கடும் பஞ்ச காலத்திலும் வந்து கூட அவர்கள் இந்த இடத்தை விட்டு நகரவில்லையாம். தாகத்தை வந்து தணித்து கொள்ள அங்குள்ள நீரூற்றுக்கள் அவர்களுக்கு உதவினதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா கிழக்கு ஆப்பிரிக்காவின் செயலிழந்த எரிமலைகளுக்குள்ள வந்து கொங்குரோவும் வந்து ஒன்றாம். 2.5 கோடி வருடங்களுக்கு முன்னர் தான் இது பொங்கி எழுந்து கொண்டிருந்ததாம். 4060 மைல் நீளம் நீண்டிருந்த இந்த எரிமலை பகுதி உருவானதாம். ஒரு காலத்துல பூமியின் கீழ் உள்ள வந்து டெக்டோனிக் தகடுகள்ல இரண்டு அசைவே வந்து பெரும் வெடிப்புகள் இரண்டு உருவாயினதாம். அதுல ஒன்று நாள் தான் உருவானது இந்த ஆபிரிக்கா கொரங்கொரோ எரிமலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இதன் உச்சபட்ச உயரம் வந்து பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு 15,000 அடியாக இருந்ததாம். இதன் அடிப்பரப்பு மட்டுமே 100 சதுர மைல்களாக இருந்ததாம். அதாவது மற்ற எரிமலை பகுதிகள் போல் இல்லாமல் அதிர்ஷ்டவசமாக வந்து இந்த பகுதிகளில் எப்போதும் நல்ல தண்ணீர் கிடைக்கிறதாம். ஆகவே வந்து கூட்டம் கூட்டமாக விலங்குகள் இந்த பகுதியை வந்து நோக்கி வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அரிய இனமாக இரண்டு வகை வந்து பார்த்திங்கன்னா பிளமிங்கோ பறவைகள் இங்கு வளர ஆரம்பித்ததாம். நீர் யானைகளும் யானைகளும் ஏராளமாக இங்கு வகிக்க வந்து ஆரம்பிக்கிறதாம். இங்கே வந்து ஏராளமான செடி வகைகளும் மூலிகைகளும் வந்து இருக்கிறதால வெப்பத்தை வந்து தணித்து கொள்ள அவற்றின் கீழே வந்து காண்டாமிருகங்கள் ஓய்வெடுக்கிறதாம். இவற்றை அவை வந்து தனது உணவாகவும் எடுத்துக்கொள்கிறதாம். அற்புதமான பெரிய ஏரி அருகில வந்து பரந்த சமவெளியாகவே இருக்கிறதால தான் உற்சாகத்துடன் இங்கே வந்து சிங்கங்களும் விளையாட வருகிறதாம். எரிமலை பகுதியில் ஒரு வனவிலங்கு சரணாலயம் அமைந்திருப்பது வந்து உலகத்திலேயே வந்து இந்த ஒரு இடத்துல தான் என்பதால் வந்து கொரங்கொரோ ஒரு தனி சிறப்பை பெற்றுள்ளதுன்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.